வருகிற 2026 சட்டசபை தேர்தலை சந்திக்க அனைத்து கட்சிகளும் கூட்டணி கணக்கு போட்டு வைத்திருக்கும் நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தமது கட்சியில் மாற்றுக் கட்சிகளை சேர்ந்த புதியவர்களை இணைத்துக் கொள்வதில் ஆர்வம் காட்டி வருகிறார். கடந்த ஜனவரி மாதம் இறுதியில் விசிகவில் இருந்து வந்த ஆதவ் அர்ஜுனா, அதிமுகவில் இருந்து வந்த சிடிஆர் நிர்மல்குமார், ஊடகவியலாளர் ராஜ்மோகன் ஆகியோர் தமிழக வெற்றிக் கழகத்தில் விஜய் முன்னிலையில் இணைந்தனர். அவர்களுக்கு மாநில பொறுப்புகளை விஜய் வழங்கி கௌரவித்தார். இதையடுத்து இரண்டாம் கட்டமாக புதியவர்களை தவெகவில் இணைக்கும் பணியை விஜய் மீண்டும் தொடங்கியுள்ளார். ஜூன் 9ஆம் தேதி சென்னை பனையூரில் உள்ள தலைமை அலுவலகத்தில் பல்வேறு கட்சி நிர்வாகிகள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற அதிகாரிகள் உள்ளிட்டோர் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் முன்னிலையில் தங்களை கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். இதில் முன்னாள் IRS அதிகாரியும் டாக்டருமான KG அருண்ராஜ் கட்சியின் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆர். ராஜலட்சுமி, திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டேவிட் செல்வின், அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ஸ்ரீதரன், JPR Remibai கல்வி அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் டாக்டர் மரிய வில்சன், முன்னாள் நீதிபதி சுபாஷ் ஆகியோர் தவெகவில் இணைந்துள்ளனர். அவர்களுக்கு விரைவில் மாநில பொறுப்புகள் வழங்கப்படும் என்று தெரிகிறது. தவெகவில் புதிதாக சேர்ந்த 6 பேர் பற்றியும் அவர்களது அரசியல் மற்றும் குடும்ப பின்னணி பற்றி இப்போது பார்க்கலாம். முதல் தகவலாக புதிதாக கட்சியில் சேர்ந்த 6 பேருக்கும் வருகிற சட்டசபை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. கொள்கை பரப்பு பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்ட ஓய்வு பெற்ற IRS அதிகாரியான KG அருண்ராஜ் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்தைச் சேர்ந்த இவர் தமது சொந்த மாவட்டமான சேலத்தில் உள்ள சேலம் தெற்கு அல்லது ஓமலூர் சட்டமன்ற தொகுதியில் 2026 சட்டசபை தேர்தலில் தவெக வேட்பாளராக களமிறங்க வாய்ப்புகள் அதிகம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினரும் திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவருமான ஆர். ராஜலட்சுமி தவெகவில் இணைந்துள்ளார். இவர் கடந்த ஆண்டு பாஜகவில் சேர்ந்தார். அங்கு அவருக்கு முக்கியத்துவம் வழங்கப்படாத நிலையில் தற்போது தவெகவில் சேர்ந்துள்ளார். கடந்த 2011 முதல் 2016 காலத்தில் மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். பிராமணர் சமூகத்தைச் சேர்ந்த இவர் 2026 சட்டசபை தேர்தலில் தவெக வேட்பாளராக மீண்டும் மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக பேசப்படுகிறது. JPR குடும்பத்திலிருந்து முதல் முறையாக ஒருவர் அரசியலுக்கு வந்துள்ளார். JPR மகள் ரெஜினாவின் கணவரான மரிய வில்சன் JPR Remibai கல்வி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலராகவும் JPR institute of டெக்னாலஜியின் தலைவர் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளை மரிய வில்சன் வகித்து வருகிறார். 2003 முதல் 2010 வரை JPR சர்வதேச பள்ளியின் நிறுவனர் மற்றும் இயக்குநராக பொறுப்பு வகித்தார். மேலும் 2013இலிருந்து தற்போது வரை JIT global info systems private limited இயக்குநராக இருக்கிறார். இவரது நிர்வாகத்தின் கீழ் ஆசியாவின் முதல் IBM cloud ஆய்வகத்தை கட்டமைத்துள்ளனர். மாணவர்கள் புதுமையான ஆலோசனைகளை அளிக்கும் வகையில் டிசைன் திங்கிங் கிளப் ஒன்றையும் உருவாக்கியிருக்கிறார்.
தவெகவில் இணைந்துள்ள மரிய வில்சனுக்கு அவரது நண்பர்கள் பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இவர் 2026 சட்டமன்ற தேர்தலில் சோழிங்கநல்லூர் அல்லது திருப்போரூர் தொகுதியில் வேட்பாளராக களமிறங்குவார் என பேசப்படுகிறது. திமுகவின் முன்னாள் எம்எல்ஏவான டேவிட் செல்வின் தமிழக வெற்றிக் கழகத்தில் விஜய் முன்னிலையில் சேர்ந்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் மன்னாரந்தட்டு ஊரைச் சேர்ந்த இவர் ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். 1996 முதல் 2001 வரை எம்எல்ஏவாக பதவி வகித்தவர். தமிழ்நாடு பனைமர தொழிலாளர் வாரிய தலைவராகவும் பொறுப்பு வகித்தவர். திமுக பணிகளில் விலகி இருந்து வந்த டேவிட் செல்வின் தற்போது விஜய் முன்னிலையில் தவெகவில் சேர்ந்துள்ளார். கிறிஸ்தவ நாடார் சமூகத்தைச் சேர்ந்த டேவிட் செல்வினுக்கு கட்சியில் மாநில பொறுப்பும் வருகிற 2026 சட்டசபை தேர்தலில் போட்டியிட சீட்டும் வழங்கப்படும் என்று பேசப்படுகிறது. அப்படி சீட் கொடுக்கப்பட்டால் மீண்டும் ஸ்ரீவைகுண்டம் தொகுதியில் டேவிட் செல்வின் போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்ட தவெகவில் 4 கோஷ்டிகள் இருக்கும் சூழலில் அனைத்து கோஷ்டிகளின் அரசியலை டேவிட் செல்வின் சமாளிப்பாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. அதிமுகவின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ஸ்ரீதரன் தவெகவில் கட்சித் தலைவர் விஜய் முன்னிலையில் இணைந்துள்ளார். திருநெல்வேலியை பூர்வீகமாக கொண்ட இவர் தற்போது சென்னையில் மருத்துவமனை நடத்தி வருகிறார். எம்ஜிஆரின் தீவிர விசுவாசியான இவர் கடந்த 1991 முதல் 1996 வரை வால்பாறை தொகுதி எம்எல்ஏவாக பணியாற்றியவர். அதிமுக மீது அதிருப்தியில் இருந்த டாக்டர் ஸ்ரீதரன் திராவிட முற்போக்கு மக்கள் கட்சியை தொடங்கி நடத்தினார். தற்போது விஜய் தலைமையை ஏற்று தமிழக வெற்றிக் கழகத்தில் பயணத்தை தொடங்கியுள்ளார். 74 வயதான டாக்டர் ஸ்ரீதரனுக்கு தவெகவில் மாநில பதவியும் 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பும் வழங்கப்படும் என்று பேசப்படுகிறது. அப்படி MLA சீட் கொடுக்கப்பட்டால் டாக்டர் ஸ்ரீதரன் மீண்டும் வால்பாறை தொகுதியில் போட்டியிட வாய்ப்புள்ளது. இதேபோல் தமிழ்நாடு நீதித்துறை சேவைகள் நிறுவனத்தின் முன்னாள் நீதிபதியான சி. சுபாஷ் தவெகவில் தலைவர் விஜய் முன்னிலையில் சேர்ந்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த மூத்த வழக்கறிஞரான சுபாஷ் சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றத்தில் வழக்குகளில் வாதாடி வருபவர். இவருக்கு கட்சியில் மாநில பொறுப்பு வழங்கப்படும் என்று பேசப்படுகிறது. மேலும் வரும் சட்டசபை தேர்தலில் கன்னியாகுமரி அல்லது நாகர்கோவில் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேபோல் மேலும் பலர் பல்வேறு கட்சிகளிலிருந்து விலகி தவெகவில் இணைவார்கள் என்று தவெக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.